சார், தொடர்ந்து பணம் அதிக அளவுல வந்து தொகுதியில இப்பவுமே வந்து பட்டுவாடா செய்வதற்கு தொடங்கியிருக்காங்க அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் பல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இப்போ வரைக்கும்
இந்த நிலையில ஏதாவது பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கா இது வரைக்கும்?
இதுவரை எதுவும் பறிமுதல் செய்யப்படவில்லை.
10,000 ரூபா வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்க திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதுவும் இல்லாம ஆளுங்கட்சி சார்பில் 3 அமைச்சர்கள் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு அமைச்சர்கள் மினிஸ்டர் வந்து இன்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி தேர்தல் ஆணையம் தடுக்க போகுது?
As I already said, ஏற்கனவே ஒரு 18 குழுக்கள் முதல் நாள்லேருந்து நம்ம ஃபீல்டில் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். இதை தவிர 4 VST வேறு இருக்குது. We are reasonably confident that இந்த ஆக மொத்தம் 7 வார்டு இருக்குது நம்மளுக்கு. இந்த RK Nagar தொகுதிங்கிறது கார்பரேஷனை சார்ந்த 7 வார்டுகள். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கூட 3 குழுக்கள் ஆளுக்கு ஒரு 2 வார்டு வீதம் பார்க்குற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்கேஸ் நம்ம இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் அதிகமான அளவில் வருது, நீங்கள் சொல்கிற மாதிரி பணம் பட்டுவாடா கேசஸ் அதிகமான அளவில் வருதுன்னா இன்னும் குழுக்கள் கூட்டுவதற்கு பரிந்துரை செய்வோம்.
RK Nagar தொகுதியில நீங்க பாக்குறீங்க, இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தொகுதிகளை பணம் பதுக்கல் செய்யத அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க எதிர்கட்சி.
பதுக்கி வச்சுருக்காங்கன்னா
பதுக்கி வச்சிருக்கான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அங்க எப்படி நீங்க கண்டுபிடிக்க போறீங்க?
அந்த மாதிரி கேசஸில் we have certain standard operating procedure. அதில் ஒரு பதுக்கி வச்சிருக்கிற கேசஸ்க்கு எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஈஸி instructions மூலமாக கொடுத்துருக்காங்க. அதில் இன்கம் டேக்ஸும் டிபார்ட்மெண்ட்டும் இன்வால்வ்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த SOP follow பண்ணி நம்ம even if it is outside the constituency but போலிங்காக பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு எவிடன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ஆக்ஷன் எடுப்போம்.
அது மாதிரியான ஏதாவது புகார்கள் இதுவரையிலும் கிடைச்சிருக்கா? கிட்டத்தட்ட ஒரு 18 புகார்கள் பதிவு செய்யப்பட்டதா சொன்னீங்க. இந்த பணம் கொடுக்கறது சம்பந்தமான
18 புகார்களுமே மைனர் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்ஸ், எதுவுமே பணம் பட்டுவாடா சம்மந்தமான 18 புகார்களுமே இந்த தேதி வரைக்கும் வரவில்லை.
எதை பத்தின புகார்கள் அது?
Some survey was happening, phone numbers collect பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி மைனர் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்ஸ் உடனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ் தான். இல்லைனா யாரோ somebody is trying to set up ஃபுட்பாத்தில் ஏதோ டெம்பரரி ஆஃபீஸ் மாதிரி செட்டப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லா பல you Khan single out, பல கேசஸ் இருக்குது இதில்.
யார் மேலன்னு சொல்லி ஏதாவது டீடைல்ஸ் இருக்கா?
எல்லாம் மைனர் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட்ஸ் தான்.
சார், 18 கம்ப்ளைண்ட்ஸுமே வந்து நீங்க 18 கம்ப்ளைண்ட்ஸுமே இந்த ஸ்குவாட் மூலமா தான் வந்ததுன்னீங்க.
எல்லா கட்சிகளும்
ஆஸ் ஆஃப் now வந்து டு the இது RO R இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு அது மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் வந்துருக்கா சார்?
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே கம்பைண்டாக வந்த கம்ப்ளைண்ட்ஸ் தான். ஆக்ஷன் எடுத்த complaints. Some complaints maybe false, அதை நான் சொல்லலை.
ரேண்டமா எல்லா கட்சிகள் மேலேயும் இந்த மாதிரி புகார்கள் வந்திருக்கா?
3 இல்லை, அதை நாங்கள் கணக்கு எடுக்கல ஆக்சுவலி.
செல்போன் நம்பர்ஸ் கலெக்ட் பண்றது.
இல்லை, குறிப்பிட்டு எந்த we have don't have details about which party.
மத்திய பாதுகாப்பு படை ஏதாவது வராங்களா சார்? தொகுதிக்கு அவசியமாக இருக்குதா? துணை ராணுவம் வருவது அவசியமா இருக்கா?
ஆமாம்மா, 10 கம்பெனி மத்திய பாதுகாப்பு.
எப்போ வராங்க?
அதை பற்றி கன்ஃபார்ம் the news நாங்கள் ப்ராப்ளி நெக்ஸ்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்கிறோம். பட் இருக்குது, ப்ரெசன்ஸ் இருக்குது. அவங்க they are being sent மத்திய பாதுகாப்பு படை.
சார், எலெக்ஷன் அப்சர்வர் எப்போ வருவாரு? அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்களா? எப்போ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
Election observer has been appointed. நாளைக்கு ப்ரெஸ் ரிலீஸ் சம்மந்தமாக ப்ரெஸ் ரிலீஸ் வரும். Details, all details will get there. இசிஐயோட, தேர்தல் ஆணையத்தோட காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, லாஸ்ட் டே ஆஃப் நாமினேஷனில் ஒரு he'll come to the constituency.
Sir,
So tomorrow morning you have a press release.
Sir, இடைத்தேர்தல்னாலுமே ஆளுங்கட்சியினுடைய ஆதிக்கம் இருக்கும் அப்படின்றத எதிர்க்கட்சியினுடைய அனைத்து குற்றச்சாட்டு. அதனால அனைத்து வாக்குச்சாவடியிலும் சிசிடிவி கேமரா கண்காணிக்கப்படுமா? ஏன்னா இந்த ஒரு தொகுதியில தான் தேர்தல் நடக்குது. ஸோ அனைத்து வாக்குச்சாவடியிலும் சிசிடிவி பாசிபிலிட்டி இருக்கா?
சிசிடிவின்னு இல்லை, மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. CCTV camera, web camera option இருக்குது, வீடியோகிராஃபிங் ஆப்ஷன் இருக்குது. இந்த மூணு ஆப்ஷனை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கவர் பண்ணுவோம் எல்லா பூத்ஸையும்.
இந்த மூணுமே எல்லா பூத்லயுமே இருக்குமா?
ஆல் கவரேஜ் இருக்குது ஃபுல்லாக. Webcasting either through three methods 100% coverage பண்ணுவோம்.
பப்ளிக் கேட்டால் அந்த video கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கா சார்?
சாரி?
பப்ளிக் கேட்டால் அந்த வீடியோஸை கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கா?
இருக்குது. சம் ஃபிக்ஸட் பேமெண்ட் இருக்குல்ல, அது ஒரு சிடியோட காஸ்ட் இருக்குது. அது பே பண்ணால் அந்த இது ஃபுல் ரெக்கார்டிங் நீங்கள் பார்க்கலாம்.
சார், பொதுமக்கள் புகார் கொடுக்கறதுக்கு எஸ்எம்எஸ் வழியாக ஏதாவது நம்பர் கொடுக்குறீங்களா?
இந்த டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கே, நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா கால் சென்டர் மாதிரி தான்.
ஏதாவது கொடுக்குற மாதிரி?
எஸ்எம்எஸ்னால் ஆர்ஓ நம்பர் இருக்குது, ஏஆர்ஓ நம்பர் இருக்குது, இஆர்ஓஸ் இருக்காங்க. யா.
சார், லாஸ்ட் பை எலெக்ஷனுக்கு வந்து நிறைய இது கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கறதுக்காகவே நிறைய toll free numbers as well as mobile numbers ஆப்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அது மாதிரி இந்த பை எலெக்ஷனுக்கு வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. We will think about it.
WhatsApp சேவை வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க.
We will think about it. WhatsApp
WhatsApp சேவை, அந்த வாட்ஸ்அப் நம்பர் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா புகார் அளிக்கிறதுக்கு?
இதுவரையும் இல்லை. We will consider it.
So do you have the number of voters with disability? Do you have the number of voters with disability, and what measures are you taking for senior citizens and voters with disability?
Exact voters with disability numbers எங்ககிட்ட இல்லை, but we are trying to make it as disabled friendly, 100% disabled friendly.
What will you be doing for this?
Provision of ramps, access, basically access தான். அவங்க free access to polling stations.
அது எல்லா வாக்குச்சாவடிகளிலும் அமைக்கப்பட்டதா சார்?
வைக்கப்படும்.
சார், இந்த எக்ஸ்பெண்டிச்சர் டீம் வந்திருக்காங்களா? அதே மாதிரி இந்த அக்கௌண்ட்ஸ்ல டிரான்சாக்ஷன் பண்றது.
எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் அப்பாயிண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க ஹெல்ப்புக்கு ஒரு அசிஸ்டன்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் நாளைக்கு வெளியீடு வரும், ப்ரெஸ் வெளியீடு வரும். அவங்க கூட அக்கௌண்டிங் டீம் இருக்கும். They will அந்த video சர்வேலன்ஸ் டீமுங்கிறது மெயின் ஜாப் வந்து ஒரு ஒரு மீட்டிங் ப்ரொசஷன்லையும் போய் அந்த மீட்டிங் ப்ரொசஷன் வந்து அவங்க குறிப்பிட்ட அளவுக்கு தான் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறாங்களா இல்லை அதிகமாக பண்ணுறாங்களா மானிட்டர் பண்ணுறது அவங்க வேலை. அது VST will report to the expenditure observer and expenditure observer டீமுக்கு ரிப்போர்ட் பண்ணும். அவங்க ஷேடோ எக்ஸ்பென்ஸ் ரெஜிஸ்டர் வச்சு மானிட்டர் பண்ணுவாங்க.
ஆல்மோஸ்ட் 29 பூத்ஸ் வந்து சென்சிட்டிவ்னு இது பண்ணிருக்கீங்க.
Vulnerable through out the constituency, எல்லா போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ஸ்லையும் வருது.
எந்தெந்த பகுதிகள்னு சொல்ல முடியும்? அங்க எந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன் தரப்படும்?
ரெண்டு விதமான, ஒன்று கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர்னு சொல்லுவோம்.
Yeah, confidence building measure, pre poll and poll day measures பண்ணுவோம். ப்ரீ போல் மெஷர்ஸ் என்னென்னா கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸ். இந்த ஜோனல் பார்ட்டி வச்சு frequent visits to that area. அந்த எந்த ஏரியாவில் பதட்டமாக இருக்கோ அது என்ன காரணம்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்தந்த காரணங்களை மிட்டிகேட் பண்ணுறதுக்காக கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸ் எடுப்போம். It may also include flag marches. அதை தவிர போலிங் டே அன்னைக்கு கண்டிப்பாக இந்த பூத்துலலாம் மைக்ரோ அப்சர்வர்ஸ் இருப்பாங்க.
Sir, at the same time, last by election 2015 by election அப்போ ஒரே ஒரு போல்ல மட்டும் 184 நினைக்கிறேன் அந்த போல்ல மட்டும் பூத்ல மட்டும் அதிகமா இருக்கிற ஓட்டை விட அதிகமா வந்து இது பண்ணி ரீபோலிங் நடந்தது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க?
இல்லை, I think அந்த I don't remember எதனால் அது நடந்ததுன்னு எனக்கு தெரியல.
ஐ மீன் ஆக்சுவல் ஓட் வந்து 285, vote casted வந்து 300.
இந்த தடவை நம்ம அந்த booth slip distribution 100% as per rules நம்ம பண்ணுவோம். அந்த பூத் ஸ்லிப் டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாக we will ensure through tight distribution of booth slips, voter slips.
இந்த முறை வந்து இந்த பூத் கேப்சரிங்க்கெல்லாம் கூட அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. அதை தடுக்கிறதுக்கு
பிரைமரி ப்ரிகாஷன் வந்து ஒரு ஒரு பூத்லேயுமே பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. So number one, as per ECI instructions, கடைசி 2 மணி நேரத்தில் அவங்க வெளியே போக முடியாதுன்னு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஒரு தடவை booth level agent suppose 5 o'clock poll close ஆகுதுன்னா 3 மணிக்கு மேலே அவங்க வெளியே போனால் உள்ளே வர முடியாது, உள்ளே தான் இருக்கணும். ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி செக், இந்த ஸ்ட்ரக்சர் செக் இருக்குது. அதை தவிர நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி தான் வெப்காஸ்டிங் is always there. அது தவிர மைக்ரோ அப்சர்வர் டிப்ளாய்மெண்ட்டும் மேசிவாக நம்ம சென்சிட்டிவ் பூத்ஸ்லாம் பண்ண போகிறோம்.
Sir, EVM machines.
sir, வெளியூர்ல இருந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கி இந்த தொகுதியில வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடலாமா? அதுக்கான அனுமதி
இருக்குல்ல.
இந்த தொகுதியும் அதெல்லாம் வெளியூர் பிரச்சாரத்துக்கு
அது அந்த 48 before 48 hours, last 48 hours தான் தடை இருக்குது, அவங்க வெளியேறணும்.
இந்த வாகனங்கள் எவ்வளோ டிராவல் பண்ணும்?
இந்த நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் ஆர்ஓ ஆஃபீஸ் வரைக்கும் 3 வாகனங்கள் வரலாம். அதை தவிர உள்ள ரிட்டர்னிங் ஆஃபீஸர் சேம்பரில் 1+4 கேண்டிடேட்டோட 4 பேர் உள்ளே வரலாம். இதுதான் வந்து நார்ம்ஸ்.
இல்லை, பிரச்சாரத்துக்கு இதுக்கெல்லாம் Travel
Sir, EVM.
பிரச்சாரத்துக்கு அவங்க அப்ளை பண்ணுறதை பொறுத்து இருக்குது. வெஹிக்கிள்
அது எவ்வளோ லிமிட்?
லிமிட் இருக்கா?
Limit
There's no limit. அது எக்ஸ்பெண்டிச்சரில் ஆட் ஆகும். Each vehicle will be booked. Permission எடுத்தாங்கன்னா அது வந்து உபயோகப்படுகிறது என்று it will be assumed.
Sir, பிரச்சாரத்துக்கு தனியார் திருமண மண்டபங்கள்லாம் வந்து தங்குறதை தடை பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
last 48
Again அதான் அவர் கேட்ட அதே கேள்வி தான்.
வெளியூர்ல இருந்து வந்து ஊர்ல தங்கி
வெளியூர்லேருந்து வந்த நபர்களை 48 ஹவர்ஸுக்கு மேலே லாஸ்ட் 48 ஹவர்ஸில் தங்கக்கூடாது ஃப்ரம் the constituency.
Sir, EVM machines.
last 48 hours தான். அதுக்கு முன்னாடி அவங்க எங்க தங்கி இருக்கலாம்,
பிரச்சாரம் பண்ணலாம்.
அதுக்கு முன்னாடி அவங்க எங்க வேணா இருக்கலாம்.
பிரச்சாரம் பண்ண.
Sir, EVM machines வந்து எப்போ கான்ஸ்டியூன்சிக்கு வரும்? ஆஸ் வெல் அஸ் வந்து எங்க வந்து நீங்க செக்யூர் பண்ண போறீங்க? எப்படி ப்ரொசீஜர்?
அது இன்னும் எங்கே செக்யூர் பண்ண போகிறோங்கிறது பரிசீலனை இருக்குது. 1 or 2 டேஸில் உங்களுக்கு தெரிய வரும். Number of EVMs is 330 கண்ட்ரோல் யூனிட், அப்புறம் அரௌண்ட் 1350 பேலட் யூனிட்ஸ்.
இந்த ஓட்டர்ஸ்க்கு ஏதாவது அவேர்னஸ் கேம்பெயின் பிளான் பண்ணிருக்கீங்களா? அந்த பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது சம்பந்தமா பிளான்
ஆமாம், இல்லை மேசிவ் இன்னும் கூடிய சீக்கிரம் இந்த அவேர்னஸ் கேம்பெயின்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். We will do massive sweep program, particularly against illegal practice.
எந்தெந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிருக்கீங்க? Campaign through what medium?
All possible mediums, through direct interaction, through multimedia, even இணையதளம், even through internet we have planned. Doctor Radhakrishnan Nagar சட்டமன்ற தொகுதிக்கு 9/3/2017 அன்று தேர்தல் ஆணையத்தால் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதற்கடுத்து உடனே மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அமலுக்கு வந்துள்ளது. அந்த model code of conduct implement பண்ணுறதுக்காக நம்ம இமீடியட்டாக ஒரு ஒரு ஷிஃப்ட்லேயுமே 3 பறக்கும் படை, 3 ஃப்ளையிங் ஸ்குவாட் என்கிற 3 பறக்கும் படை குழுக்கள், 3 நிலையான கண்காணிப்பு குழுக்கள், ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீம்னு சொல்லுவாங்க, அப்புறம் 2 video சர்வேலன்ஸ் டீம். இது அனைத்துமே 3 ஷிஃப்டில், காலையில் 6 AM to 2 PM முதல் ஷிஃப்டில், ரெண்டாவது ஷிஃப்ட்டு மத்தியானம் 2 மணிலேருந்து 10 PM வரைக்கும், மூணாவது night shift 10 PM to 6 AM. ஆக மொத்தம் 22 குழுக்கள் தற்போது ஃபீல்டில் இருக்குது. RK Nagar தொகுதியை பற்றி சொல்லணுன்னா மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 2.62 lakhs, 2,62,721. இது வந்து 5 ஜனவரி 2017 நடந்த பப்ளிஷ் ஆன ரோலுடைய ஃபிகர்ஸ். அதுக்கப்புறம் 13/3/2016 வரை 17 வரை கண்டினியூஸ் அப்டேஷன் வந்து சப்ளிமெண்ட்டில் வர இருக்கிறது. இந்த புள்ளி விவரங்களின்படி இந்த 1,28,305 ஆண்களும், 1,28,305 ஆண்களும், 1,34,307 பெண் வாக்காளர்களும் மற்றும் 109 மற்ற வாக்காளர்களும் உள்ளனர். RK Nagar தொகுதியில் மொத்தம் 256 வாக்குச்சாவடிகள் உள்ளன. அது 50 லொக்கேஷன், போலிங் ஸ்டேஷன் லொக்கேஷனில் இந்த 256 வாக்குச்சாவடிகள் உள்ளன. அதில் ப்ரிலிமினரி சர்வேல 15 லொக்கேஷனில் 29 போலிங் ஸ்டேஷன் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என சர்வே செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளும் வருங்காலத்தில் எடுக்கப்படும்.
தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு 16th 16ஆம் தேதியிலிருந்து நாமினேஷன்ஸ் இங்கே ஜோனல் ஆஃபீஸ் 4ல் பெறப்பெற்று வருகின்றன. காலையில் 11 AM மதியானம் 3 PM வரைக்கும் அப் டு 23 மார்ச் இந்த நாமினேஷன்ஸ் பெறப்படும். 23 மார்ச் 3 மணி வரை இந்த விண்ணப்பங்கள் பெறப்படும். 24ஆம் தேதி 11 மணிக்கு இந்த பெறப்பட்ட நாமினேஷன்ஸை ஸ்க்ரூட்டினி செய்யப்படும், பரிசீலனை செய்யப்படும். பரிசீலனை செய்யப்பட்டு சிம்பிள் அலாட்மெண்ட் செய்யப்படும். பிறகு 27ஆம் தேதி வரை விட்ராவல் பின்வாங்குவதற்கு 3 மணி வரை டைம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது முடிஞ்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வாக்கு பதிவு செய்யும் தினம் 12 ஏப்ரல் 2017. அதற்கு பிறகு 15ஆம் தேதி கவுண்டிங் குயின் மேரிஸ் காலேஜ் சென்டரில் ஏற்பட இருக்கிறது. இப்போது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் ஃபோர்ஸுக்கு வந்தாச்சு. 3 பறக்கும் படை, 3 நிலையான கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் video சர்வேலன்ஸ் டீம் ஒரு ஒரு ஷிஃப்ட்லையும் ஒர்க் பண்ணிருக்குன்னு சொன்னேன். இந்த model code of conduct violation சம்பந்தமாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் ஓப்பன் செய்யப்பட்டுள்ளது. அந்த நம்பர் வந்து 1800 425 7012. இந்த கண்ட்ரோல் சென்டரில் 24 ஹவர்ஸ் எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இமீடியட்டாக through these flying squad and static surveillance team இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ் கொடுக்கப்படும். இந்த எலெக்ஷன் நடத்துவதற்காக மேலும் இந்த தொகுதியை 21 மண்டலங்களாக பிரித்து ஜோன்ஸாக பிரித்து 21 ஜோனல் பார்ட்டிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளன. இதில் ஒரு ஒரு ஜோனல் பார்ட்டிலையும் ஒரு ஜோனல் பார்ட்டி ஆஃபீஸர் இருப்பார் and assistant zonal party officer இருப்பாங்க. They'll be given police security. இவங்க வந்து அனைத்து விதமான தேர்தல் சம்பந்தப்பட்ட காரியங்கள், பயிற்சியிலிருந்து இவிஎம் ஹேண்ட்லிங், அப்புறம் போலிங் டே அன்னைக்கு அந்த ஜோனில் நடைபெறவிருக்கின்ற அனைத்து தேர்தல் சம்பந்தப்பட்ட பொறுப்புகளும் இவர்கள்தான் வகிப்பார்கள். இப்போது முக்கியமான கண்டெஸ்டிங் கேண்டிடேட்ஸோட முக்கியமான கோரிக்கை வந்து easy clearance for permissions for meetings and processions. இதுக்கு ஈஸியாக பெர்மிஷன் கேட்குறது அவங்களோட முக்கியமான கோரிக்கையாக இருந்தது. ஸோ அது சம்மந்தமாக சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இப்போது ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஆஃபீஸில் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அனைத்து பர்மிஷன்ஸும் ஆன்லைன் மூலமாகவே வழங்கப்படுகிறது. பர்மிஷன் கிடைச்ச உடனே கன்சர்ன்டு அப்ளிகண்ட்டுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக எஸ்எம்எஸும் சென்றுவிடும். ஸோ சிரமம் இல்லாமல் பர்மிஷன்ஸ் வாங்குவதற்காக டிரான்ஸ்பரண்ட் மெத்தடில் பெர்மிஷன்ஸ் கொடுக்கறதுக்காக இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஸோ அது அமலுக்கு வந்து இன்றைய தற்போது வரை 48 மனுக்கள் பெறப்பட்டு அதில் 23 மனுக்களுக்கு பர்மிஷன் வழங்கப்பட்டுள்ளது. 3 ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு நார்ம்ஸ் ஃபாலோ பண்ணாதனால 3 பர்மிஷன் வழங்கப்படவில்லை. 22 மனுக்கள் இன்னைக்கு வந்த மனுக்கள் எல்லாம் பரிசீலனையில் உள்ளது. இந்த மனுக்களை சம்பந்தப்பட்ட கேண்டிடேட் அல்லது பொலிட்டிக்கல் பார்ட்டி அல்லது ஏஜென்ட் சம்பவத்துக்கு 24 மணி நேரம் முன்பாகவே அப்ளிகேஷனை கொடுக்க வேண்டும். 24 ஹவர்ஸ் மீட்டிங் ஆர் பொசிஷனுக்கு 24 ஹவர்ஸ் முன்னாடியே அவங்க சப்மிட் செய்யணும். அதை வந்து கன்சர்ன்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ரேஞ்சுக்கும் அனுப்பி போலீஸ் பெர்மிஷன் வாங்கி பிறகு அதுக்கு சம்மதம் பெர்மிஷன் வழங்கப்படும். நாமினேஷன்ஸ் பொறுத்தவரை இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் 13 நாமினேஷன்ஸ் have been filed. 13 nominations பெறப்பட்டுள்ளது. 13ல் 1 nomination belongs to recognised political party, 2 registered unrecognised political party, அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்டுள்ள பொலிட்டிக்கல் பார்ட்டி, மீதி 10 வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் பதிவு செய்துள்ளனர். இந்த ப்ரிப்பரேஷன் டு இந்த run up to these nominations RK Nagar தொகுதியில் உள்ள அனைத்து டிஃபேஸ்மெண்ட்ஸ், போஸ்டர்ஸ், பேனர்ஸ் அனைத்தும் நீக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட இந்த ஒரு 7 நாட்கள் 8 நாட்களில் 77 டிஃபேஸ்மெண்ட்ஸ் பல்வேறு விதமான இடத்தில் வால் போஸ்டர்கள், பெயிண்டிங்கள், பேனர்கள் 77 இடத்துல ரிமூவ் பண்ணியிருக்கோம். அது தவிர 18 மைனர் கம்ப்ளைண்ட்ஸும் வந்து இந்த ஃப்ளையிங் ஸ்குவாட் மூலமாக அட்டன் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த நிகழ்வாக நாமினேஷன்ஸ் முடிஞ்ச உடனே Saturday first training for polling personnel, almost 1638 polling personnel வந்து இந்த எலெக்ஷனில் நடத்த போகிறாங்க. பூத் லெவலில் 1638 1638 polling personnel இந்த எலெக்ஷனில் பல்வேறு போலிங் பூத்ஸிலிருந்து வேலை செய்ய போகிறாங்க.
Sir, once again, can you please repeat the number?
அவங்களுடைய முதல் பயிற்சி 731 TH road என்கிற கார்ப்பரேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 25/3/2017 அன்று காலையில் நடைபெறும்.